புனிதர் Frances Xavier Cabrini. Frances Xavier Cabrini என்றும் அன்னே கேப்ரினி என்றும் அழைக்கப்படும் இப்புனிதர் ஒரு இத்தாலிய அமெரிக்க அருள் சகோதரி ஆவார். கத்தோலிக்க சமய நிறுவனமான இயேசுவின் திரு இருதயத்தின் அருட்பணி சகோதரிகள் என்றொரு சபையை நிறுவியவர் இவரே ஆவார். இச்சபையானது இத்தாலியிலிருந்து அமெரிக்காவிற்கு புலம்பெயர்ந்து வந்து குடியேறியவர்களுக்கு பெரும் ஆதரவாக இருந்தது. புலம்பெயர்ந்து வந்து அமெரிக்க குடியுரிமை பெற்று ரோமன் கத்தோலிக்க திருச்சபையால் புனிதராக அருள்பொழிவு செய்யப்பட்ட முதல் நபர் இவரே ஆவார். அப்போதைய ஆஸ்திரிய பேரரசின் பிராந்தியமான லோடியில் பிறந்த இவரது தந்தையாரின் பெயர் அகஸ்டினோ கேப்ரினி ஆகும். ஸ்டெல்லா ஓல்டினி இவரது தாயார் ஆவார். வசதி வாய்ப்புள்ள சிறு மர விவசாயிகளான இந்த தம்பதியினருக்கு பிறந்த பதிமூன்று குழந்தைகளில் கேப்ரினி கடைக்குட்டி ஆவார். துரதிருஷ்டவசமாக பதிமூன்று பேரில் ஒன்பது பேர் வளர் இளம் பருவத்திலேயே மரித்து போயினர். இவருடன் சேர்த்து நான்கு பேரே உயிர் தப்பி வாழ்ந்தனர். இரண்டு மாத குறைப்பிரசவத்தில் பிறந்த கேப்ரினி மிகவும் சிறிய உருவம் கொண்டவராகவும் பலவீனராகவும் காணப்பட்டார். வாழ்நாள் முழுதும் நோய் தொற்றுள்ளவராகவே வாழ்ந்தார். தமது சிறு வயதில் ஒரு விரைவான கால்வாய் அருகே வசித்து வந்த தமது தாய்மாமனும் கத்தோலிக்க குருவுமான டோன் லூயிகி ஓல்டினி என்பவரை காண செல்லும் போதெல்லாம் காகித கப்பல்களை செய்து கால்வாயில் விட்டு விளையாடுவாராம். அங்குள்ள மலர்களை மறை பணியாளர்கள் என அழைக்கும் இச்சிறுமி அவர்களை தாம் செய்யும் காகித கப்பல்களில் சீனா மற்றும் இந்தியா நாடுகளுக்கு செல்லுமாறு பணிப்பாராம். தமது பதிமூன்று வயதில் திரு இருதய மகளிர் நடத்திய பள்ளியில் கல்வி கற்ற இவர் ஐந்து வருடங்களின் பின்னர் கற்பிக்கும் சான்றுடன் பட்டம் பெற்றார். கிபி ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபதாம் ஆண்டு தமது இருபது வயதில் தமது பெற்றோர் மரித்ததும் அர் லூனோ என்னும் இடத்தில் உள்ள திரு இருதய மகளிர் சபையில் இணைய விண்ணப்பித்தார்.
இச்சபையின் அருள் சகோதரியர் இவரது முன்னாள் ஆசிரியர்கள் ஆவார். அவர்கள் இவரது பலவீனம் மற்றும் நோய்களை காரணம் காட்டி நிராகரித்தனர். இவர் கொடக்னோ என்னும் இடத்திலுள்ள பிராவிடன்ஸ் அநாதை இல்லத்தின் தலைமை ஆசிரியர் ஆனார். அங்கே கற்பிக்கும் பணியாற்றிய இவர் அங்கேயே ஆன்மீக வாழ்வு வாழ்வதற்காக ஒரு சிறு சமூகத்தை உருவாக்கினார். ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஏழாம் ஆண்டு தமது சமய பிரமாணங்களை ஏற்ற கேப்ரினி இயேசு சபை புனிதரும் மறைபரப்பு பணிகளின் பாதுகாவலருமான பிரான்சிஸ் சேவியரை கௌரவிக்கும் விதமாக தம் பெயருடன் சேவியர் என்ற பெயரை இணைத்துக் கொண்டார். கேப்ரினி தனது முப்பதாவது வயதிலேயே பல பொறுப்புகளை ஏற்றிருந்தார். நோயாளிகளை கவனித்து வந்துள்ளார். பெற்றோரை இழந்த பிள்ளைகளை பராமரித்து வளர்த்துள்ளார். வழி தவறி அலைந்த இளைஞர்களுக்கு நல்வழி காட்டியுள்ளார். விதவை பெண்களை ஒன்று சேர்த்து வேலை வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுத்து அவர்களின் வாழ்விற்கு வழிகாட்டியுள்ளார். இவ்வாறு பல பணிகளை செய்த இவர் நீண்ட நாள் தன் மனதில் இருந்த சபை ஒன்றை நிறுவும் கனவையும் நிறைவேற்ற முடிவு செய்தார். கிபி ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பதாம் ஆண்டு தம்முடன் ஆறு அருள் சகோதரியையும் இணைத்துக் கொண்டு இயேசுவின் திரு இருதயத்தின் அருள்பணி சகோதரிகள் என்றொரு சபையை நிறுவினார். இவரே இச்சபையின் முதல் சபை தலைவியாக பொறுப்பேற்று வழிநடத்தினார். கிபி ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஏழாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் சீனா நாட்டில் அருள்பணி சகோதரிகளின் சபை ஒன்றினை தொடங்கிட திருத்தந்தை ஒன்பதாம் பயசின் அனுமதி வேண்டி சென்றார். ஆனால் திருத்தந்தையோ சீனா நாட்டுக்கு பதிலாக இவரை அமெரிக்கா செல்ல அறிவுறுத்தினார். இத்தாலியிலிருந்து புலம்பெயர்ந்து அமெரிக்க நாடுகளுக்கு செல்லும் நல்வாழ்வுக்காகவும் அவர்களுக்கு வழிகாட்டவும் அங்கே இவரது சேவைகள் தேவைப்படும் என்று இயம்பிய திருத்தந்தை அவர்கள் கிழக்கே அல்ல, மாறாக மேற்கே செல் என்று அறிவுரை கூறினார். திருத்தந்தையின் அறிவுரைப்படி தமது சக அருள் சகோதரிகள் ஆறு பேருடன் அமெரிக்க கிளம்பிய கேப்ரினி கிபி ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு மார்ச் முப்பத்தி ஒன்றாம் நாள் நியூயார்க் நகர் சென்றடைந்தார். இவர் எடுத்து வைத்த ஒவ்வொரு படியிலும் ஏமாற்றங்களையும் சிரமங்களையுமே எதிர்கொண்ட கேப்ரினி மனம் தளர்ந்து போகவில்லை. ஆரம்பத்தில் இவர்களுக்கு அனுசரணையாய் இல்லாத பேராயர் மைக்கேல் ஹொரிகன் இவர்கள் தங்குவதற்கு கருணையின் சகோதரிகள் பள்ளியை ஏற்பாடு செய்து தந்தார். கேப்ரினி நியூயார்க் நகரில் வெஸ்ட் பார்க் என்ற இடத்தில் ஒரு அனாதைகள் இல்லம் தொடங்கிட பேராயர் அவர்களிடம் அனுமதி பெற்றார். இன்று அதே அனாதைகள் இல்லமானது புனிதர் கேப்ரினி இல்லம் என்ற பெயரில் இயங்குகின்றது. இத்தாலியிலிருந்து புலம்பெயர்ந்து அமெரிக்காவில் குடியேறிய மற்றும் அவசியப்படும் மக்களுக்கு மத இலக்கணம் மற்றும் கல்வி வகுப்புகள் ஏற்பாடு செய்து தந்தார்.
மிகப்பெரிய முரண்பாடுகளுக்கும் தடைகளுக்கும் மத்தியிலும் பள்ளிகள் மற்றும் அனாதை இல்லங்களை நிறுவி நடத்தினார். கேப்ரினி ஜெப சிந்தையோடு இருந்தது போலவே சமயோஜிதமாகவும் இருந்தார். நியூயார்க் நகரில் கொலம்பஸ் மருத்துவமனை மற்றும் இத்தாலியன் மருத்துவமனை ஆகிய இரண்டு மருத்துவமனைகளை நிறுவினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் அவை இரண்டு மருத்துவமனைகளும் காப்ரினி மருத்துவ மையம் என்ற பெயரில் ஒன்றிணைக்கப்பட்டன. ஆயினும் இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு இம்மருத்துவமனை மூடப்பட்டது. கேப்ரினி மற்றும் இவரது சக அருள் சகோதரிகளால் சிகாகோ நகரின் இதய பகுதியில் கொலம்பஸ் விரிவாக்க மருத்துவமனை என்ற பெயரில் ஒரு மருத்துவமனை நிறுவினார். பின்னர் இது புனித கேப்ரினி மருத்துவமனையாக பெயர் மாற்றம் செய்யப்பட்டது. இருபதாம் நூற்றாண்டின் இறுதியில் இவ்விரண்டு மருத்துவமனைகளும் மூடப்பட்டன. புனித கேப்ரினி அமெரிக்காவின் New York, Chicago, Plains, Illinois, Seattle, New Orleans, Denver, Golden, Colorado, Los Angeles, Philadelphia ஆகிய நகரங்களிலும் தென் அமெரிக்கா மற்றும் ஐரோப்பா போன்ற நாடுகளிலுமாக மொத்தம் அறுபத்தி ஏழு நிறுவனங்களை நிறுவினார். சீனா தேசத்தில் ஒரு மத போதக சபையை தொடங்க வேண்டும் என்ற புனித கேப்ரினின் நெடுநாள் கனவு அவரது மரணத்தின் நீண்ட காலத்தின் பின்னர் இவரது மிஷனரி அருள் சகோதரிகளால் நிறைவேறியது. மிக அதிக அளவிலான சமூக மற்றும் சமய எழுச்சியின் பின்னர் ஒரு சைபீரியன் அருள் சகோதரியை விட்டுவிட்டு அவர்கள் சீனா தேசம் புறப்பட்டு சென்றனர். கிபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டில் கேப்ரினி ஒரு அமெரிக்க குடிமகளாக குடியுரிமை பெற்றார். அறுபத்தேழு வயதான கேப்ரினி உள்ளூர் குழந்தைகளுக்கு கிறிஸ்துமஸ் இனிப்புகள் தயார் செய்யும் பணியில் இருந்தபோது வயிற்று கடுப்பு மற்றும் சீதாபேதி போன்ற பிரச்சனைகள் காரணமாக கிபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழாம் ஆண்டு டிசம்பர் மாதம் இருபத்தி இரண்டாம் நாளன்று சிக்காகோவில் உள்ள கொலம்பஸ் மருத்துவமனையில் மரணம் அடைந்தார். இவரது உடல் நியூயார்க் நகரில் இவரால் நிறுவப்பட்ட அநாதை இல்லமான புனிதர் கேப்ரினி இல்லத்தில் அடக்கம் செய்யப்பட்டது. ஏழைகளின் வாழ்வுக்காக தன் வாழ்வை அர்ப்பணித்த இப்புனிதரை போன்று நாமும் ஒடுக்கப்பட்டவர்களுக்காக குரல் கொடுப்போம். அவர்களுக்காக நம் வாழ்வை அர்ப்பணிப்போம். அதன் வழியாக இறை அருளை நிறைவாய் பெறுவோம். புனித கேப்ரினி எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.